ஆற்றல் மையம் பயிற்சியிலிருந்து லைவ் ஸ்ட்ரீம்ல இருந்து நான் உங்க கூட ட்ராவல் ஆயிட்டு இருக்கேன். இப்போ இந்த 7 நாள் பயிற்சியும் நல்லபடியாக வெற்றிகரமாக நான் செஞ்சு முடிச்சிருக்கேன். இன்னையோட முடிஞ்சது. ரொம்ப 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 அற்புதமாக இருந்தது பிரதர். ஹை ஃபீவர் வந்துருச்சு. பட் அதுலேயும் என்னோட பாடி எந்திரிச்சு அந்த ஃபோன் எடுத்து அந்த வீடியோஸ் போய் போட்டு அந்த பயிற்சியை முடிக்கிறதுக்கு எந்திரிச்சு உட்கார்ந்துருக்கேன். ஸோ என்னால் வந்து என்னோட பாடி வந்து அதுக்கு ட்ரெயின் ஆயிருந்தது. என்னோட பாடியும் என்னோட மனசும் அதை என்னால் இந்த 7 நாள்லயே வந்து என்னால் உணர முடிஞ்சது. ப்ராப்பரான உட்கார்ற பொசிஷன்ல இருந்து மனசு வந்து ஏன் அலைப்பாயுது, ஏன் நம்ம ஒரு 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 பொசிஷன்ல உட்காரணும், எந்த டைம்ல பண்ணணும், எந்த இடத்துல உட்காரணும், உட்கார்ற இடம் எப்படி இருக்கணும், உங்க மனசு அலைப்பாஞ்சதுன்னா என்ன பண்ணணும், ஸோ இந்த மாதிரியான எல்லா விஷயத்தையும் ரொம்ப ரொம்ப தெளிவா நல்ல விளக்கம் கொடுத்து எனக்கே நிறைய விஷயம் வந்து, ஓ இதுக்காக தான் இந்த பொசிஷன்ல உட்காரணுமோ, இதுக்காக தான் இந்த பொசிஷன்ல உட்கார சொல்றாங்களா அப்படின்ற அளவுக்கு எனக்கு விளக்கம் கொடுத்து எனக்கு வந்து தியானம் கத்துக்கணும், அது எப்படி தியானம் பண்றதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய இடத்துல பயிற்சி எடுத்துக்கணும்னு நினைச்சேன். பட் இது வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயம், எனக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான பொக்கிஷம். ரொம்ப நல்லா இருந்தது பிரதர். எனக்கு நிறைய லேர்னிங்ஸ் எனக்கு கிடைச்சது. அதனால ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர்.
வணக்கம். தீட்சை என்றால் என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான கருத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் பலவிதமான முறைகள் இருக்குது. இது இந்த ஆன்மீகம் அப்படிங்கிறத ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ளே மட்டும் அடக்கிட முடியாது. உலகளாவிய லெவலில் நாம் இந்த ஆன்மீகம் அப்படிங்கிறத நாம் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது பலவிதமான மெத்தட்ஸ் இருக்குது. நம்மளுடைய நாட்டையே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பலவிதமான முறைகள் இருக்குது, பலவிதமான பயிற்சிகள் இருக்குது. ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மாதிரியான முறைகளை சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ ஒரு கேள்வி வரும், இதில் எதை பின்பற்றுவது, இதில் எதை நான் தொடர்ச்சியாக செய்யணும், எந்த பயிற்சி முறைகளை நான் பின்பற்றணும் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி இங்கே இருக்குது. முதல்ல ஏன் இத்தனை பயிற்சி முறைகள் இருக்குது, ஏன் இத்தனை முறைகள் இருக்குது, மெத்தட்ஸே வேறு வேறையாக இருக்குது, அதுக்குள்ளே கொடுக்கப்படுகிற பயிற்சி முறைகளும் வேறு வேறையாக இருக்குது, இது ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த உலகத்தில் உலகப்புறமாக வெளியே இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் நம்ம ஜென்ரலாக இதுதான், இதை பண்ணுனா இது சரியாகும் அப்படின்னு ஒரு தீர்வை கொடுத்து விட முடியும். ஆனால் நமக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த ஆற்றலை பொறுத்த வரைக்கும், ஆன்மீக பயணத்தை பொறுத்த வரைக்கும், ஒவ்வொரு தனி மனிதனை பொறுத்த வரைக்கும் அது வேறுபடுகிறது. ஒருத்தங்களுக்கு வேலை செய்கிற மெடிடேஷன் டெக்னிக் இன்னொருத்தருக்கு வேலை செய்யாது. ஒருத்தருக்கு நல்ல ரிசல்ட்டை ஒரு பயிற்சி கொடுக்குது அப்படின்னா அதே பயிற்சி எல்லாருக்கும் நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால தான் பலவிதமான பயிற்சிகள் இருக்குது. அந்த பயிற்சிகளை ஒருத்தர் செய்து பார்க்கும்போது அந்த பயிற்சியை செய்கிற அந்த தனி மனிதன், இது எனக்கு வேலை செய்கிறது, இதனால் என்னால் ஆன்மீகத்தில் நான் அடுத்த நிலைக்கு போக முடியுங்கிற நம்பிக்கை கிடைக்கிறது அப்படிங்கிற நிலையை ஒருத்தங்க அடையும் போது, ப்ராக்டிக்கல் ரிசல்ட்டை ஃபீல் பண்ணி அனுபவித்து உணரும்போது, அவங்க அந்த பயிற்சி முறைகளை பின்பற்றும் போது அவங்களுக்கு அவங்களுடைய ஆன்மீக பயணம் அப்படிங்கிறது வெற்றிகரமாக இருக்கும். ஸோ இதனால தான் நிறைய முறைகள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது தீட்சை முறைகள் அப்படின்னு வரும்போது தீட்சை முறைகள்லையும் பலவிதமான முறைகளில் தீட்சைகள் கொடுக்கப்படுகிறது. இப்போ நாம் கொடுக்கக்கூடிய பயிற்சியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, சில பேர் இந்த கேள்விகளை வந்து கேட்டாங்க. ஒரு 3 பேர், நீங்கள் இதுக்கு தீட்சைகள் கொடுப்பீர்களா, இதுக்கெல்லாம் தீட்சை எடுத்துக்கணுமா? சில பேர் சொல்கிறாங்களே தீட்சை எடுக்காமல் பயிற்சிகளை செய்யக்கூடாது, ஆபத்து நேரிடும் அப்படின்னு சொல்கிறாங்களே, சைடு எஃபெக்ட் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சில பேர் கேட்டாங்க. அதற்கு அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் பதில் சொன்னாலும், இந்த தீட்சை முறைகளை பற்றி உங்களுக்கு விளக்கம் கொடுக்கறது தேவை அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. அதனால் இந்த பதிவு. தீட்சைகள் பல விதமாக கொடுக்கப்பட்டாலும் அதை 5 கேட்டகரி அடிப்படையில் அடக்கிடலாம். இப்போது முதல்ல இந்த தீட்சை அப்படின்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். தீட்சை அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, நீங்கள் நடப்பதற்கு வழிகாட்டுவது அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். தீட்சை என்பது சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு வழிகாட்டுதல். நீங்கள் இந்த வழியில தான் போகணும் அப்படிங்கிற அந்த வழியை காட்டுவதோ அல்லது உங்களை வழி நடத்தி செல்வதோ இதுதான் தீட்சை அப்படிங்கிறது. சில பேர் தீட்சைகள் கொடுக்கும்போது இந்த வீடியோவிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நெத்தி பொட்டை தொட்டு தீட்சை கொடுக்குற மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்ப்பீங்க. எல்லா தீட்சைகளும் அப்படி கொடுக்கப்படணும்னு அவசியம் இல்லை. எல்லா பயிற்சிகளுக்கும் அப்படி தான் தீட்சை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. எதற்காக நெத்தி பொட்டை தொட்டு தீட்சை கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அந்த ஆற்றலால் உங்களுடைய ஆக்ஞா சக்கரம், அதாவது உங்களுடைய 3வது கண்ணை திறந்து ஆன்மீக பாதையை நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆற்றலை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுற ஒரு மெத்தடு தான் இந்த நெத்தி பொட்டை தொட்டு தீட்சை கொடுக்கறது. அப்படி ஒரு குரு தீட்சை கொடுக்கும்போது உங்களால் இந்த ஆன்மீக பாதையை தெளிவாக பார்க்கவும் புரிந்து கொள்ளவும் முடியும். நீங்கள் அந்த வழியில் நடக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா உங்களுடைய ஆக்ஞா சக்கரத்தினுடைய முக்கியமான செயலே அதுதான். ஸோ இந்த ஒரு விழிப்பு நிலையை உங்களுக்கு அதை ஏற்படுத்துவதற்காக அப்படி தீட்சை கொடுக்கிறார்கள். இப்போது தீட்சையை யாரெல்லாம் கொடுக்கலாம், யாரெல்லாம் கொடுப்பார்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதலாவது குரு என்று சொல்லக்கூடியவர் தீட்சை கொடுப்பார். ஒரு ஆன்மீகத்தில் மிக உயர்ந்த நிலையை அடைந்த தவ வலிமை மிக்கவராக அவர் இருக்கலாம். பல வருடங்களாக அவருடைய தவ வலிமையாலும் பயிற்சியாலும் அனுபவத்தாலும் மற்றவங்களை வழிநடத்தக்கூடிய ஒரு நிலையில் அவர் இருக்கலாம். அவரை நம்ம குரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரியான மனிதர்கள் நமக்கு தீட்சை கொடுக்கலாம். ரெண்டாவது, ஆசான்கள், ஆசிரியர்கள், வழிகாட்டிகள், இவங்களும் தீட்சை கொடுக்கலாம், இவங்களும் தீட்சை கொடுப்பார்கள். தீட்சைகள் பல முறைகளில் கொடுக்கப்பட்டாலும் அதை ஒரு 5 கேட்டகரியில் அடக்கிடலாம் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? ஸோ அந்த 5 கேட்டகரி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதலாவது வழிகாட்டி தீட்சை அப்படின்னு சொல்லுவாங்க, வாக் தீட்சை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தீட்சை அப்படிங்கிறது உங்கள் நெத்தி பொட்டில் கை வச்சு பண்ணுற அந்த விஷயமெல்லாம் இல்லை. அது இது எப்படி இருக்கும்னா, உங்களை வழிகாட்டுவாங்க, அவங்க கைடன்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் இந்த பயிற்சி எப்படி செய்யுங்க, இப்படி தான் சரியாக செய்யணும், அல்லது இந்த பயிற்சிகளை முறையாக எப்படி பின்பற்ற வேண்டும், என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லி கொடுக்கிறது அப்படிங்கிறதே ஒரு தீட்சை தான். ஸோ இது எளிமையான தீட்சை முறை. அந்த பயிற்சி முறைகளை அவங்க பயிற்சி பண்ணி அந்த அனுபவத்தின் மூலமாக இது இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால முடிந்த அளவுக்கான பயிற்சிகளை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்து வழிகாட்டி அடுத்த நிலைக்கு அவங்கள கூட்டிகிட்டு போகிற இந்த வழிகாட்டுதலுக்கு பேர் வழிகாட்டி தீட்சை அப்படின்னு சொல்லக்கூடியது. இரண்டாவது ஸ்பரிச தீட்சை. இதை தொடு தீட்சை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதுதான் நீங்கள் அந்த நெத்தி பொட்டில் தொடுறது, இந்த மாதிரியான தீட்சை முறைகளெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த தீட்சை முறையை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஆற்றலை, எனர்ஜியை அந்த பயிற்சி செய்யக்கூடிய ஒரு நபருக்கு அவருடைய நெத்தி பொட்டிலேயோ அல்லது ஒரு குறிப்பிட்ட பகுதிகளை, சக்கரங்களையோ இல்லை ஆற்றல் மையங்களையோ தூண்டுவதற்காக அதை தொட்டோ அல்லது வேற ஏதாவது ஆற்றல்களை, அவங்களுடைய ஆற்றல்களை அந்த பயிற்சி எடுத்துக்கொள்ளக்கூடியவங்களுக்கு அல்லது அவர்களுடைய சீடர்களுக்கு தொடுவதன் மூலமாக இந்த ஆற்றலை அனுப்புகிறாங்க பார்த்தீங்களா? இதுக்கு பேர் தான் இந்த தொடு தீட்சை அப்படிங்கிறது. இதை பல காரணங்களுக்காக பல விதங்களாக செய்யப்படுகிறது. நம்ம ரொம்ப டீட்டெயில்டாக போக வேண்டாம். ஸோ தொடு தீட்சை அப்படிங்கிறது இதுதான். எல்லாமே தொடு தீட்சையின் மூலமாகத்தான் கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு இல்லை. அது ஒவ்வொரு பயிற்சியை பொறுத்து மாறுபடும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருங்க. அடுத்தது மூன்றாவது சமய தீட்சை அப்படின்னு சொல்லுவாங்க. சமய தீட்சை அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு சடங்கு மாதிரி ஒரு நிகழ்வை நிகழ்த்தி அதன் மூலமாக தீட்சையை கொடுக்கக்கூடியதுக்கு பேர் தான் சமய தீட்சை அப்படின்னு சொல்லப்படுறது. இது மாதிரியான முறைகள் இந்த உலகம் முழுவதுமே பரவி கிடக்குது. பலவிதமான மதங்கள்லேயும் இந்த மாதிரி ஒரு ஆன்மீக பயணத்தில், அதாவது ஆன்மீகம்னா அந்த குறிப்பிட்ட மதத்தையோ அந்த குறிப்பிட்ட ஆன்மீக பயணத்தையோ அவங்க தொடங்கணும் அப்படின்னா ஒரு சடங்கு மாதிரி ஏதாவது ஒரு விழாவை அல்லது ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி அதில் ஏதாவது ஒரு முறையில் அவங்கள இனிஷியேட் பண்ணுவாங்க. ஆன்மீக பயணத்தில் இனிமேல் நீங்கள் பயணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதை தொடங்கி வைப்பாங்க. இதுக்கு பேர் சமய தீட்சை. அடுத்தது மனோதீட்சை அப்படின்னு ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு ஆன்மீக பயிற்சியை ஒருத்தங்க தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கும்போது அந்த வழிகாட்டுதல் அவங்களுக்கு உள்ளே இருந்தே அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதைத்தான் மனோதீட்சை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது இன்னொரு தீட்சை முறை இருக்குது. ஆனால் இந்த தீட்சை முறை எல்லாருக்கும் எளிமையாக கிடைக்காது. இது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையான ஒரு குரு, ஆன்மீக உயர் நிலையில் அடைந்திருக்கிற உண்மையான ஒரு மிக உயர்நிலையை அடைந்த ஒரு குரு இருக்கிறார். அவர்கிட்ட அந்த பயிற்சிகளை கற்றுக்கணும் அப்படின்னோ அல்லது ஆன்மீகத்தில் முன்னேறணும் அப்படின்னோ ரொம்ப தீவிரமான ஒரு மனநிலையோடு ரொம்ப நாள் பயணிக்கக்கூடிய ஒரு மாணவனுக்கோ ஒரு சீடனுக்கோ இந்த குரு என்ன பண்ணுவார்னா, தன்னுடைய அனைத்து ஆற்றல்களையும் தனக்குள் இருக்கிற விஷயங்களை அப்படியே அந்த சீடனுக்கு கொடுப்பார். இது குரு சீடன் அப்படிங்கிற உறவு முறை அடிப்படையில் உருவாக்கப்பட்டு பின்பு அந்த குரு அந்த சீடன் மேலே வைக்கப்பட்ட நம்பிக்கையின் அடிப்படையில் கொடுக்கக்கூடிய ஒரு தீட்சை முறை. இந்த தீட்சை முறையை நீங்கள் மற்ற தீட்சை முறைகளோடு கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா இது சம்திங் ஒரு ஸ்பெஷலான ஒரு தீட்சை முறை. ஆனால் நம்ம என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா, பொதுவாக அந்த தீட்சை வாங்கினாவே நம்ம இந்த மாதிரி ஒரு பெரிய ஏதோ ஒரு ஆற்றலை நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். உண்மை என்ன அப்படின்னா, நீங்கள் இனிஷியேட் பண்ணப்படும் போது, தீட்சை வாங்கப்படும் போது நீங்கள் தொடர்ச்சியாக பயிற்சி பண்ணி அதுக்கப்புறம் அடுத்தடுத்த நிலைக்கு போக வேண்டியது உங்களுடைய கடமை. நீங்கள் அந்த பாதையில் நடக்க வேண்டியது உங்களுடைய கடமை. இதுதான்ப்பா வழி, இதில் எப்படியே நேராக போ அப்படின்னு வழிகாட்டுவது தான் தீட்சைன்னு நம்ம பார்த்தோம். ஆனால் அந்த வழியில் நடக்க வேண்டியது யார் அப்படின்னா நீங்கள் தான். தீட்சை வாங்கிறது ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. இன்றைக்கி நீங்கள் ஒரு கிளாஸுக்கு போனீங்க அப்படின்னா எளிமையாக தீட்சை வாங்கி விட்டு வந்து விடலாம். அதெல்லாம் ஒரு மேட்ரு கிடையாது. இன்றைக்கி நம்ம காய்கறி வாங்குற மாதிரி தீட்சைகளை எளிமையாக வாங்கிவிட முடிகிறது. ஆனால் விஷயம் என்னென்னா, நீங்கள் அந்த தீட்சையை வாங்கினபடி நீங்கள் நடக்கிறீர்களா அப்படிங்கிறது தான் இங்கே விஷயமே இருக்குது.
ஸோ நீங்கள் ஒரு பயிற்சி முறையை, ஒரு மெத்தடை நீங்கள் தேர்ந்தெடுத்து அதில் தீட்சை வாங்குகிறீர்கள் என்றால் அந்த முறைகளை நீங்கள் தொடர்ச்சியாக பின்பற்றி கொண்டே இருக்க வேண்டும். எனக்கு ரிசல்ட்டே கிடைக்கல, இந்த முறை எனக்கு வேலை செய்யலை அப்படின்னா அந்த மெத்தட், அந்த டெக்னிக், அந்த பயிற்சி உங்களுக்கு வேலை செய்யலைன்னு அர்த்தம். வேறு பயிற்சிகள் உங்களுக்கு வேலை செய்யலாம். அதனால தான் நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. அப்போது நீங்கள் என்ன பண்ணலான்னா, அடுத்தது வேறு முறைகளை பின்பற்றும் போது அங்கே நீங்கள் தீட்சை வாங்கி கொள்ளலாம். இந்த மாதிரி பல இடத்துல தீட்சை வாங்கலாமா, இதில் தான் தவறு இல்லையா அப்படின்னு சில பேருக்கு கேள்விகள் வரும். அதனால தான் நான் இங்கே சொல்கிறேன். அதனால தான் இந்த வீடியோனுடைய ஆரம்பத்தில் பயிற்சிகளை பற்றி நான் விளக்கம் கொடுத்துருந்தேன். எக்கச்சக்கமான பயிற்சி முறைகள் இருக்குது. அந்த பயிற்சி முறைகள் எல்லாமே எதற்காக இருக்குன்னா, உங்களுக்கு எது ஒர்க் ஆகுமோ அதை நீங்கள் பிடிச்சி ஃபாலோ பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லா பயிற்சிகளும் எல்லாருக்கும் வேலை செய்யாது என்பது தான் அர்த்தம். ஒரு சிலருக்கு லைட்டாக வேலை செய்யும், ஒரு சிலருக்கு பயங்கரமாக வேலை செய்யும். அவங்க வாழ்க்கையில் அந்த பயிற்சிகளை செய்யும்போது முன்னேற்றம் அடைவதை பார்ப்பார்கள். இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுதுன்னா அந்த பயிற்சி உங்களுக்கு வேலை செய்யுதுன்னு அர்த்தம். ரொம்ப நாள் பயிற்சி செய்து அந்த பயிற்சிகள் உங்களுக்கு எந்த விதமான இம்ப்ரூவ்மெண்ட்டையும் கொடுக்கல, அனுபவங்களையும் கொடுக்கல, நீங்கள் முன்னேறல, பயிற்சியிலையும் முன்னேறல, அந்த பயிற்சியின் காரணமாக உங்கள் வாழ்க்கையில், உங்கள் மனசில், உங்கள் ஆற்றலில் ஒரு மாற்றம் ஏற்படவே இல்லை அப்படின்னா அந்த பயிற்சி உங்களுக்கு வேலை செய்யலைன்னு அர்த்தம். அப்போது நீங்கள் வேறு பயிற்சியை தேடலாம் என்பது தான் இதனுடைய விளக்கம். நீங்கள் இல்லை இல்லை இந்த குரு எனக்கு ரொம்ப பிடித்தவர், இவர் சொல்லிக் கொடுக்குற முறை எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, அதனால் நான் இதைத்தான் ஃபாலோ பண்ணுவேன்னு சொல்லிட்டு நீங்கள் அவர் கொடுக்கிற ஒரு சில பயிற்சிகளையே நீங்கள் செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. நீங்கள் ஆன்மீகத்தில் முன்னேறணும் அப்படின்னா, ஏன்னா ஒரு நபருக்கு பலவிதமான குருமார்கள் இருக்கலாம். நம்ம எல்லாருக்குமே புத்தருடைய கதை தெரியும். புத்தர் ஞானமடைந்தார் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவருக்கு பலவிதமான குருமார்கள் இருந்தார், பலவிதமான மெத்தட் அவர் ஃபாலோ பண்ணார். அவருக்கு நிறைய பயிற்சிகள் வேலை செய்யவில்லை. அவர் தேடிக்கிட்டே இருந்தார், பயிற்சிகளை பண்ணிக்கிட்டே இருந்தார். ஒரு குருக்கிட்ட போகிறாரு, ஒரு பயிற்சி வேலை செய்யலை, இன்னொருத்தர்கிட்ட போகிறாரு, அந்த மெத்தடு வேலை செய்யலை. அப்படின்னா அந்த குறிப்பிட்ட பயிற்சி அந்த குறிப்பிட்ட நபருக்கு வேலை செய்யலைன்னு அர்த்தம். மற்றவங்களுக்கு வேலை செய்யுதுன்னா அந்த பயிற்சி கரெக்டாக தான் இருக்குது, ஆனால் இவங்களுக்கு அது செட் ஆகலைன்னு அர்த்தம். வேறு பயிற்சி முறைகளை நாம் தேடி கற்றுக்கொண்டு தீட்சை வாங்கி அதில் நாம் கொஞ்ச நாள் பயணிக்க வேண்டும். சில பேருக்கு எடுத்த எடுப்பிலேயே அமைந்துவிடும், சில பேருக்கு ரிசல்ட் பார்ப்பாங்க, சில பேருக்கு பார்க்க மாட்டாங்க. அவங்க இந்த முறைகளை பின்பற்றி கொள்ள வேண்டும். ஸோ அதனால் தீட்சை, பயிற்சிகள், குருமார்கள் இதை பற்றின விளக்கங்களை எல்லாம் நாம் இந்த வீடியோவில் பார்த்துருக்குறோம். அதனால் இந்த அடிப்படையில் நீங்கள் பயிற்சிகளையும் குருமார்களையும் தேர்ந்தெடுத்து பயிற்சி செய்து பார்த்து உங்களுடைய அனுபவமே கடைசியாக இறுதியாக இது சரியா, இது நமக்கு சரி வருமா வராதா அப்படிங்கிறத முடிவு பண்ணக்கூடியது. உங்களுடைய குரு பக்தியோ, உங்களுக்கு பிடித்தமான நபர் குரு அப்படிங்கிற விஷயமோ அதெல்லாம் இங்கே நடுவில் வரக்கூடாது. ஏன்னா அந்த குரு அல்லது வழிகாட்டி அல்லது ஒரு டீச்சர், ஆசான் அப்படின்னு சொல்லக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அந்த பயிற்சிகளை குருமார்கள் தான் கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அது யாராக இருந்தாலும் சரி. ஸோ அவங்க கொடுக்கக்கூடிய அந்த பயிற்சி உங்களை ஸ்பிரிச்சுவலாக அடுத்த நிலைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான். அந்த பயிற்சி உங்களுக்கு வேலை செய்கிறதா இல்லையா அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியம். வேலை செய்யுதுன்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். I hope இந்த பதிவு உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு தெளிவை ஏற்படுத்தி இருக்கும் என்று நம்புகிறேன். பிரபஞ்ச பேராற்றல் உங்களை வழிநடத்துவதாக. நன்றி.